ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தகிட்டதோம் தகதகிட்டதோம் துகுதகிட்டதிமிகிட்டதோம் ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தகிட்டதோம் தகதகிட்டதோம்.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் எல்லா நேயர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் என்னுடைய ஜோதிட குருமார்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு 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 ஜாதகத்துல உச்சம் ஆட்சி பெற்ற கிரகம் தான் இருக்கணும்னு ஒண்ணு அவசியம் இல்லைங்க. ஒரு மனுஷன் ஒரு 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 மனுஷன் மேல வர்றதுன்னா, ஒரு கஷ்டத்துல இருந்து மேல வர்றதுன்னா, ஒரு நல்ல பொசிஷன் வரதா இருந்தா அவனுக்கு புஷ்கர நவாம்சத்துல ஒரு ஒரு கிரகம் நின்று அது தசையோ புத்தியோ நடத்துனா அந்த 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 டைம்ல அவங்க வந்துட்டு ஒரு மேல ஒரு படிப்படியான மேல வந்து முன்னேறுவாங்க. ஒரு தொழில் நடத்தினா கூட அந்த தொழில எவ்வளவு தடங்கல் தடை எது இருந்தாலும் அதெல்லாம் முறியடித்து மேல வந்து அவங்க சாதித்து ஒரு பண வசதியோட ஒரு சமுதாயத்துல ஒரு பெரிய அந்தஸ்தோட வாழ்வாங்க. பிசினஸ் பண்றவங்க மட்டும் இல்லைங்க. சப்போஸ் ஒரு அரசியல்வாதியா இருக்கலாம், இல்ல ஒரு சினிமா நடிகரா இருக்கலாம். புஷ்கரம் நவம்சத்துல இருக்கும்போது தசையோ புக்தி நடந்தா அவங்க சூப்பரா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்காரு இல்லைங்களா, அவர் வந்துட்டு புஷ்கர நவம்சத்துல தான் பிறந்திருக்காருங்க. திருவோணம் 2ல பிறந்திருக்காருங்க. அவரு ஸ்டார்டிங்ல வந்துட்டு கஷ்டப்பட்டு இருந்தாலும் இப்போ வந்துட்டு படிப்படியா முன்னேறி ஒரு சூப்பர் ஸ்டார் அந்த அந்தஸ்துல பணம் காசு இல்ல, பணம் காசோட புகழ்ச்சியோட நாம் அந்த இந்தியாவுல ஒரு பெரிய பிரபலமா எல்லாருக்கும் தெரிஞ்ச பிரபலமா ஒரு குழந்தை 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 ஒரு சின்ன குழந்தை கூட அவர் தெரிற மாதிரி எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச நாயகனா இதுவரையில இப்ப இந்த வயசுல கூட அவர் இருக்காருன்னா அந்த புஷ்கர நவம்சத்துல பிறந்ததுனால தான் அப்படி இருக்காருங்க. அதே மாதிரி நம்ம பிரதமர் மோடி கூட அனுஷம் 2 அதுவும் புஷ்கர நவம்சங்க. அதுலயும் அந்த நட்சத்திரத்துல பிறந்தனால தான் அவரு அந்த சனி ஏழரை சனி ஆக்சுவலா அவருக்கு ஏழரை சனி நடக்கும்போது தான் அவர் வந்துட்டு பிரதமர் பதவி ஏத்துக்கினாருங்க. எதனா ஏன்னா அந்த புஷ்கர நவம்சம் வந்துட்டு அது மாசம் ஒரு வழி கொடுக்குதுங்க. சப்போஸ் அந்த புஷ்கர நவம்சத்துல எப்படி வழி கொடுக்குதுனாங்க, சப்போஸ் நம்ம ஒரு கஷ்டமான சூழ்நிலை போறோம்னா அது நம்மளுக்கு அந்த அந்த புஷ்கர நவம்சத்துல பிறந்தோம்னா அது நம்மளுக்கு ஒரு தனி வழி கிடைக்கும். யாருன்னா ஒருத்தர் வந்து நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு மேல எடுத்துன்னு போயிட்டு விட்டுட்டு மேல எடுத்துன்னு போய் விடுவாங்க. பல பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க. அது மூலியமா நம்ம நம்ம திறமை வச்சுக்கினா நம்மளுக்குன்னு ஒரு திறமை இருக்கும். புஷ்கர நவம்சத்துல பிறந்தா அந்த திறமையில நம்ம வந்துட்டு மேல வந்துடலாங்க. அதனால புஷ்கர நவம்சம் புஷ்கர நவாம்சத்துல பிறந்தவங்க ஈஸியா வந்துட்டு நல்லா மேல வரலாங்க. பல பேருக்கு உதவி பண்ணலாம், பல பேருடைய மதிப்பு சம்பாதிக்கலாம், பல பேருக்கு அவரால் உதவி பண்ண, பல பேருக்கு பொருள் ஆதாரமா இருக்கலாம், இல்ல சொத்து சேர்க்கலாம், அது மாதிரி எல்லாம் இருக்குதுங்க. அதனால புஷ்கரம் நவாம்சம்ன்றது வந்துட்டு ஒரு பெரிய வரப்பிரசாதங்க ஒரு மனுஷனுக்கு. நீங்களும் பாருங்க, நீங்க புஷ்கர நவாம்சத்துல எதுனா பிறந்திருக்கீங்களான்னு சொல்லிட்டு பாருங்க, அது செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு எப்படி அது புஷ்கர நவாம்சத்துல பிறந்து நீங்க எப்படி இருந்தீங்க, இப்ப எப்படி இருக்கிறீங்க, அதுவும் நீங்க செக் பண்ணி பாருங்க. அப்படி உங்களுக்கு தெரியலன்னா யாருன்னா தெரிஞ்சா உங்களுக்கு அருகில் இருக்கிற ஜோதிடர் அணுகுங்க. புஷ்கரம் நவாம்சம்னாங்க என்னங்கன்னா, கேது புதன் செவ்வாய்க்கு புஷ்கரம் நவாம்சம் இல்லைங்க. சூரியன், குரு, சனி, சந்திரன், ராகு, சுக்கிரன் இவங்களுக்கு மட்டும்தான் புஷ்கரம் நவாம்சம் இருக்குதுங்க. சூரியனுக்கு வந்துட்டு 1ஆம் பாதமும் 4ஆம் பாதம் இருக்குதுங்க. குருவுக்கு வந்துட்டு 2ஆம் பாதம் 4ஆம் பாதங்க. சந்திரனுக்கு வந்துட்டு 2ஆம் பாதம், சனி பகவானுக்கு 2ஆம் பாதம், அப்புறம் வந்து சுக்கிர பகவானுக்கு 3ஆம் பாதங்க, ராகு பகவானுக்கு 4ஆம் பாதங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சூரிய பகவானுக்கு 1ஆம் பாதம் 4ஆம் பாதம்னா அவருடைய நட்சத்திரம் வந்துட்டு கிருத்திகைங்க. கிருத்திகை 1ஆம் பாதமும் 4ஆம் பாதமும் புஷ்கர நாமத்துல வருதுங்க. அதே மாதிரி உத்திரம் வந்துட்டு 1ஆம் பாதமும் 4ஆம் பாதமும் புஷ்கர நாமத்துல வருதுங்க. அதே மாதிரி உத்திராடம் வந்துட்டு 1ஆம் பாதமும் 4ஆம் பாதமும் புஷ்கர நாமத்துல வருதுங்க. அதே மாதிரி வந்துட்டு குருது வந்துட்டு புனர்பூசம் 2வது பாதம் 4வது பாதம் புஷ்கர நாமத்துல வருதுங்க. விசாகம் 2ஆம் பாதம் 4ஆம் பாதம் புஷ்கர நாமத்துல வருதுங்க. புரட்டாதி 2ஆம் பாதம் 4ஆம் பாதம் புஷ்கர நாமத்துல வருதுங்க. அதே மாதிரி சனி பகவான் வந்துட்டு அனுஷம் இது பூசம் 2ஆம் பாதங்க, அனுஷம் 2ஆம் பாதம், அப்புறம் புரட்டாதி 2ஆம் பாதம், உத்திரட்டாதி 2ஆம் பாதம் வந்துட்டு புஷ்கர நாமத்துல வருதுங்க. அதே மாதிரி சந்திரன் வந்துட்டு ரோகிணி 2ங்க, அஸ்தம் 2, திருவோணம் 2 புஷ்கர நாமத்துல வருதுங்க. அதே மாதிரி தான் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் திருவோணம் 2ஆம் பாதத்துல வந்து திருவோண நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல புஷ்கர நாமத்துல பிறந்து இப்ப சூப்பர் ஸ்டாரா இருக்கிறாருங்க. அதே மாதிரி அனுஷம் 2ல வந்துட்டு நம்ம பிரதமர் மோடிஜி பிறந்துட்டு அவரு இப்ப பிரைம் மினிஸ்டரா இருக்கிறாருங்க. அதே மாதிரி நிறைய அரசியல்வாதிங்க நம்மளுக்கு தெரியாம, நம்மளுக்கு தெரியாதுங்க அவங்க இந்த புஷ்கர நவம்சத்துல பிறந்தாங்கன்னு சொல்லிட்டு. பட் அவங்க புஷ்கர நவம்சத்துல பிறந்து இவ்வளோ மேல வந்து ஒரு ஆளுமை இதுல வந்துட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சு எல்லாருக்கும் சமுதாயத்துல ஒரு வெளிச்சமா இருக்கிறாங்க. சமுதாயத்துல ஒரு வெளிச்சமா இருக்கிறாங்க. அதுக்கு ஆட்சி உச்சங்கிறதுக்கும் தேவை கிடையாது. புஷ்கர நாமத்துல இருந்தாவே போதுங்க, இந்த மாதிரி ஒரு உச்ச நிலைக்கு வரலாங்க. அதே மாதிரி வந்துட்டு இப்போ நம்ம சுக்கிரனுடைய நட்சத்திரம்னா இதுங்க பரணி, பூரம், பூராடம், இது வந்துட்டு 3ஆம் பாதம் புஷ்கர நாமத்துல வருதுங்க. அதே மாதிரி ராகு பகவான் வந்துட்டு திருவாதிரை, சுவாதி, சதயம் 4ஆம் பாதம் புஷ்கர நாமத்துல இருக்குதுங்க. நீங்களும் நீங்க இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்கன்னு பாருங்க. பார்த்துட்டு வந்துட்டு நீங்க தெரியலன்னா யாருன்னா செக் பண்ணுங்க. இப்ப எப்பவும் புஷ்கர நாமசம் உங்களை உயர்த்தி வைக்குங்க. அந்த நம்பிக்கையோட இருங்க. வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோல வேற விஷயங்களை பார்க்கலாங்க.